ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நான் மொபைல் சரி பண்ணிட்டேன் அப்படின்னு ஃபோன் வீடியோ போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் ஃபோன் பண்ணியிருக்கீங்க. ஸோ இப்போ தான் நான் ஃபீல் பண்ணுறேன், உண்மையிலுமே முன்னாடியே ஃபோன் சரி பண்ணியிருக்கலாம் போல இருக்குது. இவ்வளோ பேர் என்கொயரிக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க, ஆர்டர்ஸ் கொடுக்க ஃபோன் பண்ணியிருந்தாங்க, டவுட்ஸ் கேட்க ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஸோ உங்களை எல்லாத்தையுமே நான் மிஸ் பண்ணிட்டேன். அப்போ எவ்வளோ நம்பர் மிஸ் ஆகிருக்கும் இல்லைங்களா? ஏன்னா மிஸ்டு கால் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க கூப்பிட்றப்பயே அட்டன் பண்ணாதான் அவங்களுக்கு உடனே அதாவது ஃபீட்பேக் கொடுத்தாதான்னா அவங்களோட ரெக்குயர்மெண்ட் என்னங்கிறத உடனே சரி பண்ணால் மட்டும்தான் ஆன்லைனில் பொறுத்த வரைக்கும் மறுபடியும் நம்மளுக்கு கால் பண்ணுவாங்க. ஃபுல் நம்பிக்கையாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அக்கா மறுபடியும் கூப்பிடுவாங்க, அப்படி இல்லைன்னா மறுபடியும் ட்ரை பண்ணலாம்னு நினைப்பாங்க. அந்த ஜிக்ஜாக்காக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவ்வளோதான் அப்படின்ட்டு அந்த நினப்பையே விட்டுருவாங்க. ஸோ அது மாதிரி நான் நிறைய கால்ஸ் மிஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு அந்த வீடியோவில் என்னுடைய ரொட்டீன் எப்படி போயிட்டுருக்கு, நம்மளுடைய ஒர்க் எப்படி போயிட்டுருக்குன்னு தான் பார்க்குறோம். இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்தது வந்து டே அண்ட் நைட் க்ரீமு. எதுக்காக அப்படின்னா black spots and pimples marks இருக்குது அப்படின்னா ஸ்பெஷலாக கஸ்டமர் கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாங்க, அவங்களுக்காக தான் அந்த க்ரீம் நம்ம பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஏன்னா அவங்க ரீசெல்லரும் பண்ணுறதுனால கொஞ்சம் பல்காக கேட்டிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய மஞ்சிஸ்தா சோப்பு எந்த விதமான கலர் சேர்க்கலை. லுக் பார்த்திங்களா எவ்வளோ சூப்பரான கலர் வந்திருக்கு. ஸோ இது மாதிரியான சோப்ஸ் நீங்களுமே செஞ்சு சேல் பண்ணணும். எங்களுக்கும் வீட்டிலேருந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் ஐடியா கொடுங்க, நாங்களும் இந்த மாதிரி சோப்ஸ் எல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆசைப்பட்றீங்க அப்படின்னா மேலே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். Cold process, melt and pour, 24 hours cold ப்ராசஸ்னு எல்லா வகையான சோப்புமே நேர்லேயும் வந்து நீங்கள் கற்றுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைன்லேயே கற்றுக்கலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க மஞ்சிஸ்தா பவுடர் மட்டும் கொடுங்கக்கா, நாங்கள் ஆல்ரெடி சோப் செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிறவங்க பவுடர் மட்டுமே வாங்கிக்கலாம். இது ஓன் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறதுனால எந்த விதமான கெமிக்கலும் கிடையாது, அதே மாதிரி ப்ரிசர்வேட்டும் கிடையாது. இந்த சோப்பில் வந்து நம்ம ப்ரிசர்வேட்லாம் சேர்த்தா பிஹெச் லெவல் எங்கேயோ போயிடும். பட் அதெல்லாம் நம்ம எதுவுமே சேர்க்கறது கிடையாது. ஜூஸை சேர்த்தா கூட நான் ப்ரிசர்வேட் சேர்க்க மாட்டேங்க. நான் தெளிவாக சொல்லிடுவேன், 3 மாதம் ஜூஸ் போட்டிருக்கோம், ஸோ கண்டிப்பாக 3 மாதத்துக்குள்ளே யூஸ் பண்ணிடுங்கன்ட்டு. நம்மக்கிட்ட வாங்குகிற சோப்போட அளவு பார்த்திங்கன்னா கம்மி தான் அப்படிங்கிறதுனால யாருமே செல்ஃப் லைஃப்பில் வச்சுக்க போகிறதில்ல, எடுத்தோடனே யூஸ் பண்ணுவாங்க. அதனால் தைரியமாக முடிஞ்ச வரைக்கும் ப்ரிசர்வேட்டை சேர்க்காதீங்க அப்படின்னு தான் நான் கஸ்டமருக்கும் சொல்வேன், ஸ்டூடெண்ட்டுக்கும் சொல்வேன், உங்களுக்கும் அதுதான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஆரம்பிக்கலாம், நம்ம மட்டும் முன்னேறினா பத்தாது, இன்னும் 4 பேருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு ஆரம்பிச்சது தான் இந்த ரீசெல்லர் பிஸ்னஸ். ஸோ இது ரொம்ப நல்லாவே போயிட்டுருக்கு. ஏன்னா குழந்தை வச்சுருக்கோம், நாங்கள் வேலைக்கு போகிறோம், ஆஃபீஸில் வேலை பார்த்துட்ருக்கோம், பட் அந்த வருமானம் பத்தலை அப்படிங்கிறவங்க நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அடிஷ்னலாக ஏதோ ஒரு ஈஸியான பிஸ்னஸாக இருக்கட்டும், அது ரீசெல்லராக இருக்கட்டும், இல்லைன்னா இங்கே இந்த மாதிரி பிஸ்னஸ் நடக்குது அந்த மாதிரியான வேலைகள் பார்க்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து என்னென்னா அப்போ ஆரம்பித்து இப்போ வரைக்குமே புது புது ரீசெல்லர்ஸ் வந்துட்டுருக்காங்க. இன்றைக்கி காலையிலேருந்து எப்படியும் ஒரு 4-5 ரீசெல்லர் வந்திருப்பாங்க.
ஸோ எதுக்காக அப்படி வராங்க அப்படின்னா, நம்மளுடைய பொருளோட குவாலிட்டி. ஏன்னா எடுத்தோடனே வந்து பல்காக ஆர்டர்லாம் போட மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் பல்காக போட மாட்டாங்க. ஃபஸ்ட்டு 1ஓ 2ஓ 5ஓ 10ஓ அந்த மாதிரி தான் வாங்குவாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தேவையான 30, 40, 50 அப்படிங்கிற சோப்ஸ் வாங்குவாங்க. அதுக்கு நம்ம தரமாக செஞ்சு கொடுக்கணும். அவங்க செஞ்சு கொடுத்துட்டு ரெஸ்பான்ஸ் கரெக்டாக இருந்து, பொருள் தரமாக இருந்து, பேக்கிங் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்கள கூப்பிட வேணாம், அவங்களே உங்களை தேடி வருவாங்க. ஸோ கோயம்புத்தூர்லேருந்து ஒரு சிஸ்டர் செம்மையாக ஆர்டர் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க ரீசேல் பண்ணி நம்ம முன்னேறினது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸையும் ஜாயின் பண்ணி விட்டுருக்கிறது வந்து பெரிய மனசு. ஸோ நீங்கள் இன்னும் இந்த வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் எனக்கு யூஸ் இல்லை, இவங்களுக்கு இந்த அனுப்பலாமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சோப் எல்லாமே வந்து ரீசெலர் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு நம்ம சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். இது மட்டும் இல்லை, நிறைய பார்லர்லேயும் நம்மளுடைய சோப் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் மெடிக்கல் ஷாப்பில் கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் ஹோமியோபதி ஹாஸ்பிட்டலில் கொடுத்துட்ருக்கோம். அதையெல்லாம் எப்படி நான் அப்ரோச் பண்ணேன், நான் எப்படி ஒரு டாக்டர்கிட்ட போய் பேசுகிறேன், எப்படி அவங்கள்ட்ட டாக்டர் வந்து ப்ரெஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன், இந்த மாதிரியான பிஸ்னஸ் ஐடியாவாக இருக்கட்டும், அது எல்லாமே கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஒன்று ஒன்றா வந்துகிட்டே இருக்குது. அதுவும் இல்லாமல் நிறைய காஸ்மெட்டிக்ஸில் க்ரீமை பற்றி கிளாஸஸ் கேட்குறீங்க. எதுவுமே ஒரு பிளான் இருக்கணும், எதுக்குமே ஒரு பொறுமை இருக்கணும் இல்லைங்களா? ஸோ நீங்கள் பிப்ரவரிக்கு இல்லைனா ஜனவரி லாஸ்ட்டில் நமக்கு ஒரு டார்கெட் இருக்கும்ல. ஸோ ஜனவரி லாஸ்ட்டுக்கு அப்புறம் கண்டிப்பாக நான் கிளாஸஸ் எடுக்கிறேன். அதுவுமே ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே போட பார்க்குறேன், சரிங்களா? ஸோ இது வந்து நம்மளுடைய பாத்திங் பவுடர் ரெடி பண்ணுறதுக்கான இன்க்ரீடியன்ஸ். என்னடா இன்க்ரீடியன்ஸை இவ்வளோ டீப்பாக காட்டுறாங்கன்னு கண்டிப்பாக எல்லாருக்கும் டவுட் இருக்கும். நிறைய பேர் ஹெர்பல் கிளாஸ் ஜாயின் பண்ணுறீங்க, என்னென்ன பொருள் என்னென்ன பேருன்னு தெரியல, அந்த ப்ராடக்ட் எப்படி இருக்கும்னு தெரியல. ஸோ அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை இதில் போட்டிருக்கிறது மட்டும் போட்டு செஞ்சால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. பட் இது மட்டும் இல்லை, இதுக்கு மேலே இன்னும் 10-15 வகையான பொருட்களை போட்டு தான் நம்ம வந்து பாத்திங் பவுடர் ரெடி பண்ணுறோம். ஹெர்பல் கிளாஸும் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் சியக்கா bathing powder, hair oil, health mix, அதுக்கப்புறம் face brightening powder, hair egg protein mask உங்களுக்கு வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே தரமாக வாங்கிட்டு வரணுங்க. நான் அதுதான் முக்கியமாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறப்ப தெரியும் பவுடராக தான் அரைக்க போகிறோம். ஆனால் நம்மக்கிட்ட வாங்கின பொருள் வண்டு வந்துச்சுன்னு யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணது கிடையாது. எதனால் அப்படின்னா நல்லா மூவ் ஆகக்கூடிய கடையில் வாங்கணும், நல்ல பொருளாக வாங்கணும். இப்போ நான் கையில் வச்சுருக்கேன்ல இந்த பொருள் பார்த்தீங்கன்னா கிலோ 5000 ரூபான்னு சொன்னால் நம்புவீங்களா? அப்படி ஒரு இன்க்ரீடியன்ஸை போடுறனால தான் பாத்திங் பவுடரில் கழுத்துக்கிட்ட பிளாக்காக இருக்குது. இந்த குழந்தைங்களுக்கு பால் குடித்த வாடை, வேர்வை வாடை எல்லாம் இருக்கும் இல்லையா? குளித்து முடிச்சுட்டு இதை நல்லா உடம்புல பூசிட்டு ஒரு தண்ணி ஊற்றி பாருங்கள், அவ்வளோ ஒரு தெய்வீக மணமாக இருக்கும்.
ஸோ மேக்ஸில் எப்படி ஃபார்முலா முக்கியமோ அது மாதிரி நம்மளுடைய காஸ்மெட்டிக்ஸில் ஃபார்முலேஷன் ரொம்பவே முக்கியம். பேசிக் எந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக தெரிஞ்சுக்கிறோமோ லைஃப் லாங் அதை ரொம்ப அழகாக கொண்டு போகலாம். ஸோ நான் இப்படி தான் டைரெக்டாக வந்திருக்கவங்கள்ட்ட தியரி எப்படி எடுக்கிறேனோ அதே மாதிரி அவங்களையே நான் ஃபார்முலேஷன் போட சொல்லி அது கரெக்டானு செக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கரெக்டு தான் நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னு நான் விட மாட்டேன். நான் ஒரு வாட்டி ரீகலெக்ட் செக் பண்ணால் தான் நமக்கு வந்து ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் சரி பண்ண முடியும். ஸோ ஆன்லைன் கிளாஸ் பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி தான். வெளியூரில் இருக்கோம், எங்களால் வர முடியாது அப்படிங்கவும் தயக்கமே படாதீங்க. இப்போ எப்படி நான் வந்து டைரெக்டாக உங்களுக்கு பக்கத்தில் இருந்து சொல்லித்தரேனோ அதே மாதிரி தான் உங்களுடைய கிளாஸுமே, ஆன்லைன் கிளாஸுமே இதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கவனமாக கவனிக்கணுமே தவிர வேறு புதுசாக ஒரு விஷயமும் இருக்காது, சரிங்களா? அதனால் வெளியூரில் இருக்கோம், நாங்கள் கற்றுக்க முடியாதா அப்படிலாம் நினைக்காதீங்க. தாராளமாக கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க, மேலும் மேலும் சூப்பராக வந்துட்டுருக்காங்க. ஸோ நீங்களுமே கண்டிப்பாக பண்ணணும். ஸோ எப்படி கிளாஸ் போயிட்டுருக்குங்கிறத ஒரு சின்ன கிளிப்பு பார்த்துட்றீங்களா?
1 ஹவர் தான் வெயில் வேறு.
அப்போ இதே ஈஸியாக இருந்து ஒரு 2 நாள் முன்னாடி ஊற வச்சுருங்க.
இதுதான் ஊற வச்சாங்க.
நம்ம செய்யறதுக்கு முன்னாடி ஊற்றிக்கோங்க, அவ்வளோதான். ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கோங்க.
700 கிராமே ஊற வைக்கணுமா? வேண்டியது இல்லை.
வேணாம் வேணாம், அதான் பாதி தான் இன்ஃப்யூஸ் பண்ணுறது.
பாதி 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 மட்டும் பண்ணிக்கலாம், நல்லது.
பாதி பண்ணாதான் நல்லது. கலரும் கிடைக்கும், அந்த எண்ணெயும் நிறையா இருக்குமா, அந்த பவுடரும் கொஞ்சம் கீழே இருக்கும். அடிக்கடி மட்டும் ஊற்றி ஊற்றி போடுங்க. 2 3 நாள் ஊற வைக்கிறீங்கன்னா இடையில இடையில இது வந்து போதும் சார்.
சரி, நம்ம பண்ண போகிறது மெல்டர் பவுடரா இல்லை போடணும்? ஆமாம், இந்த 5 வெரைட்டி இருக்கு சொல்லிக்கலாம்.
இனிமே சொல்ல போகிறவங்கள்ட்ட ஒரு 5 வெரைட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிடுங்க. இந்த சார்கோல்லாம் ஜென்ஸுக்கு ரொம்ப நல்லது.
ரொம்ப நல்லது.
இதே சொந்த தொழில் செஞ்சவங்க கண்டிப்பாக.
சொந்த தொழில்னா இன்னைக்கு வந்து 5 கோடி கொடுக்கும்.
நம்ம உங்களுக்குலாம் வந்து எப்படின்னா கஸ்டமர்கிட்ட பேசுகிற அப்ரோச் வந்து நல்லா இருக்கும். அதனால கண்டிப்பாக உங்கள்கிட்ட வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க.
வேணாம்னு சொல்லாம தான் எல்லாரும் வாங்குறாங்க.
ஆமாம், வேணான்னு சொல்ல மாட்டாங்க. அதனால நீங்கள் நிறையா கஸ்டமர்ஸை பிடிக்க பாருங்க.
கண்டிப்பாக
நீங்கள் நிறைய கஸ்டமர்ஸை பிடிங்க. இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போடுங்க, யூடியூப்ல எல்லாமே ஒரே ஐடியா வச்சு ஓப்பன் பண்ணுங்க.
எல்லாம் பண்ணணும்.
அந்த பிராண்ட் பேர் சொன்னேன் இல்லையா, அந்த ஏன்னா நம்ம இப்போ வந்து மற்ற வீடியோஸ்.
பிராண்ட் பேர் சாரா ஹோப்ஸ்.
ப்ளஸ்ஸாக மைனஸ் எப்படி பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு A to Z எல்லாமே கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறமும் நம்ம நல்ல மோட்டிவேஷனல் பண்ணி தான் நம்ம ஒரு ஸ்டூடெண்ட்டை வெளியே அனுப்புகிறோம். ஃபீட்பேக் கேட்டுருங்க.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க, உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
மேம், நான் மதுரையிலேருந்து வரேன். என் பேர் வந்து ஆர்ஜே பிரதீப். இந்த கோர்ஸ் வந்து நான் யூடியூப் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு வந்து மேமை அப்ரோச் பண்ணேன். பட் அவங்க ரொம்ப கேரிங்காக வந்து ரிப்ளை பண்ணாங்க. நல்ல சாஃப்ட் நேச்சராகவும் சொல்லி கொடுத்தாங்க. ஸோ எல்லா விஷயமும் மார்னிங்லேருந்து இது வரைக்கும் எல்லாம் கற்றுக்கிட்டது வந்து கற்றுக்கிட்டு நான் சோப்பு பண்ணது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவுட்புட் ரொம்ப சிறப்பாக வந்திருந்தது. நான் என்னால் பண்ண முடியுமா அப்படிங்கிறத வந்து நான் பார்க்கும்போது எனக்கு ஹாப்பினஸாக இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாம் இப்போ வாங்கிட்டு நான் போகிறேன். நாளையிலேருந்து டெய்லி பேஸில் நான் வந்து டெய்லி ஒரு 2 சோப் 3 சோப் வீட்டில் எல்லா வெரைட்டிலையும் செஞ்சு செஞ்சு அதை நானே தான் யூஸ் பண்ண போகிறேன் இப்போதைக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் வெளியில் மார்க்கெட்டுக்கு இது பண்ண போகிறேன். ஸோ என்னை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி நிறையா பேர் அப்ரோச் பண்ணி இதில் நல்லா ஒரு க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. எல்லோரும் இதை யூஸ் பண்ணால் நல்லது அப்படின்னு சொல்லிக்கிறேன். Thank you.
Thank you sir. அதே மாதிரி நீங்கள் நல்லா பண்ணீங்க. எப்படி சொல்கிறது, உங்களோட ஃபினிஷிங்காக இருக்கட்டும், அந்த ஒரு பொறுமையாக இருக்கட்டும், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் சீக்கிரம் ஃபேக்ட்ரி வைப்பீங்க, நானே வந்து திறப்பு விழா பண்ணி கொடுப்பேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you, thank you ma'am.
Thank you.